அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த நடராஜர் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம், நடராஜர் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். நாட்டியமாடிடும் நடராஜா, நம்பினோர்க்கருளும் ஜெகதீசா. நாட்டியமாடிடும் நடராஜா, நம்பினோர்க்கருளும் ஜெகதீசா. நாட்டத்துடன் உன்னை பணிவோமே, நாட்டத்துடன் உன்னை பணிவோமே, நெற்றியில் நாயகனின் திருநீரை அணிவோமே, நாயகனின் திருநீரை அணிவோமே. நாட்டியமாடிடும் நடராஜா, நம்பினோர்க்கருளும் ஜெகதீசா. ஊட்டத்தை எமக்கு தரும் உமையவள் மணாளா, உறுதுணையாய் எமக்கென்றும் இருந்திடும் சீலா. ஊட்டத்தை எமக்கு தரும் உமையவள் மணாளா, உறுதுணையாய் எமக்கென்றும் இருந்திடும் சீலா. பாட்டுக்கள் பாடி உன்னை புகழ்வோம் குணாலா, பாட்டுக்கள் பாடி உன்னை புகழ்வோம் குணாலா. பாம்பணிந்து காட்சி தரும் பரமதயாளா, பாம்பணிந்து காட்சி தரும் பரமதயாளா. நாட்டியமாடிடும் நடராஜா, நம்பினோர்க்கருளும் ஜெகதீசா. நாட்டத்துடன் உன்னை பணிவோமே, நெற்றியில் நாயகனின் திருநீரை அணிவோமே, நாயகனின் திருநீரை அணிவோமே. நாட்டியமாடிடும் நடராஜா, நம்பினோர்க்கருளும் ஜெகதீசா. நன்றி, வணக்கம்.